ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் வரும் வாரங்களில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. தன்னோட பையன் பொண்டாட்டி மேலே இவ்வளோ பாசமாக இருக்கானே அப்படின்னு ஒரு சிலர் மாமியா வருத்தப்படுவாங்க, ஒரு சிலர் மாமியா சந்தோஷப்படுவாங்க. அதில் ராஜலட்சுமி நல்லவங்க தான், ஆனாலும் ஏதோ தெரியல மகா மேலே உள்ள வெறுப்பில் மருமக கூட ஒன்று சேரக்கூடாதுன்னு பயங்கரமாக கோவத்தில் இருக்காங்க. பொண்டாட்டி மேலே பாசமாக அன்பு ஒழுக ஒழுக நடந்துக்கிறாங்க. இதெல்லாம் என்ன காரணம், ஏன் இப்படி மாறிட்டான் அப்படின்னு மண்டையை போட்டு பிச்சுக்கிறாங்க. மகா சூர்யா ரெண்டு பேரையும் எப்படியாவது பிரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா ராஜலட்சுமி நினைக்கிறாங்க, இந்த மாமனாருக்கு தாத்தாவுக்கு இப்படி ஆனதுனால தான் சூர்யா ஏதோ நடிக்கிறான்னு நினைக்கிறேன், இதுக்கு முதல்ல இவருக்கு ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தாத்தா கிட்ட போகிறாங்க. தாத்தாட்ட போயிட்டு, அவங்க தாத்தான்னு சொல்லலை, மாமா அப்படிங்கிறாங்க. என்னம்மா உங்களுக்கு உடம்புக்கு இப்போ பரவாயில்லையா? இல்லைம்மா ரொம்ப வலிச்சிட்டு தான் இருக்குது, பரவாயில்ல இப்போ அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஏதோ தாத்தா வந்து கேம் ஆடுறாருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா பேரன் இப்படி சரியில்லை, மருமகளோட வாழ மாட்டேங்கிறானே அப்படிங்கிற ஒரு பயத்தில் கூட அப்படி நடிக்கலாம் இல்லையா? அப்படியே ஒரு முடியலை அப்படின்னு சொன்னகையோட, அப்போ இந்த ஊர்ல எல்லாம் நம்ம பார்க்க வேணாம், நம்ம வைத்தியம் பார்க்கணும்னா ஃபாரினுக்கு போகலாமாமா அப்படிங்கிறாங்க. ஒரு குண்டை தூக்கி போட்ட மாதிரி, ஐயோ எனக்கு வெளிநாடெல்லாம் வேணாம்மா, என் உயிர் போனாலும் நம்ம இந்தியாவில், நம்ம நாட்டில், நம்ம வீட்டில், இந்த வீட்டில் தான் என் உயிர் போகணும், அதை விட்டுட்டு என்னை எங்கேயுமே கூப்பிடாதம்மா தாயி அப்படின்றாங்க அவங்க மாமனார். ச்சே என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு புலம்பி தவிக்கிறாங்க ராஜலட்சுமி. சூர்யாவும் சூர்யா அப்பாவும் பேசுகிறாங்க. ஏப்பா அவரோட ட்ரீட்மெண்ட் இதெல்லாம் ஃபைல்லாம் பத்திரமா வச்சிருக்கியா? அதெல்லாம் பத்திரமா இருக்குப்பா, என்னோட செல்லில் தான் இருக்குது, அதை யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிப்பா வீட்டில் தெரிஞ்சுன்னு இவன் அது ஒரு பிரச்சனை ஆயிரும், தாத்தா கூடி முடியலன்னு தெரிஞ்சா எல்லாரும் கவலைப்படுவாங்க, அதனால தான்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா நான் பார்த்துக்கிறேன்னு சூர்யா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நேரமாக ரூமில் பார்த்தீங்கன்னா சூர்யாவோட ஃபோன் அடிச்சுட்டே இருக்குது. மகா வர்றாங்க. எங்கே அவரை காணோம், ஃபோன் அடிச்சுட்டே இருக்கே அப்படின்னு பார்க்குறாங்க. அவங்க வந்து பாத்ரூமில் இருக்காங்களா? உடனே சரி நம்ம ஃபோனை போய் எடுப்போம்னு ஃபோனை எடுக்க போகிறாங்க. ஃபோன் முடிஞ்சிருது, ரிங் அடிச்சு. அதுக்கப்புறம் சூர்யா வந்து செம்ம கண்டாய் திட்டுறாங்க. உன்னை யார் ஃபோனை எடுக்க சொன்னா, எதுக்கு எடுத்த? என்னங்க நான் எடுக்கிறதுல என்ன இருக்குது, நீ எதுக்கு எடுக்கிற, நீ யார் என் ஃபோன் எடுக்க அப்படின்னு பழைய மாதிரியே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே மகா வந்துட்டு, ஏங்க என்னாச்சு உங்களுக்கு, நல்லா தானே இருந்தீங்க 2 நாளா, இப்போ என்ன திடீர்னு இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொன்ன உடனே, ஐயையோ நம்ம பழைய முகம் வந்துருச்சே, பழைய நினப்பு, ஐயையோ திட்டக்கூடாதே, நம்ம இப்போ நம்ம நடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு, சச்சா சும்மா சொல்லி பார்த்தேன் மகா, உனக்கு இல்லாத உரிமையா, சும்மா சும்மா சொன்னேன், ஒன்றும் கோச்சிக்காத அப்படின்னு. என்ன இவர் மாற்றி மாற்றி பேசுகிறாரே, என்னங்க எதுங்க உண்மை அப்படிங்கிறாங்க. இதுதான் உண்மை, நான் இப்போ உன்கிட்ட பேசுகிறதா, நீ எடுக்கிறதுல தப்பு இல்லை, சும்மா சொல்லி பார்த்தேன், கோச்சிக்காத அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் மகா நம்பலை, நீங்கள் ஏதோ என்னை வேணும்னே பண்ணுறீங்க, நான் இங்கே இருக்க மாட்டேன், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி வேக வேகமாக வெளியில் வராங்க. ஐயோ மகா போகாத போகாத அப்படின்னு பின்னாடியே வராங்க. வந்த கையோட அப்படியே சேலையை பிடிச்சிடுறாங்க. வேகமாக முன்னாடி மகா போகிறதுனால சேலை இழுத்தோன்னு அப்படியே விழுக போகிறாங்க. டக்குன்னு அப்படியே அந்த இழுத்து அப்படியே மகாவை தான் கையோட நெஞ்சோட அணைச்சிக்கிறாரு. வெளியில் அவங்க அணைக்கிறதுக்கு கீழே இருக்க எல்லாரும் பார்த்துடுறாங்க.
அப்படியே செம்ம காண்டாகுறாங்க ராஜலட்சுமி. அங்கே வர்ற சித்ரா, பாத்தியாக்கா உன் புள்ள பண்ணுறத ஊரறிய எல்லாரும் முன்னாடி பப்ளிக்காக கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறான், அப்படியே அணைச்சிக்கிறான், கொஞ்சமாவது வெக்கமான இருக்கா, ரூமுக்குள்ள பண்ணாலும் பரவாயில்லைங்களாம், உன் புள்ள உனக்கு இல்லைக்கா அவ்வளோதான் அப்படின்னு அடுப்பில் வச்சு விறக வச்சு மண்ணெண்ணெயை ஊற்றுற மாதிரி எரிச்சு விட்றாங்க. அப்படியே ராஜலட்சுமி திக்கு திக்குன்னு எரியுது, என்ன பண்ணுறதுன்னு புரியலை. அப்படியே டேய் சூர்யா என்னடா அது அப்படின்னு கத்துறாங்க. டவுக்குன்னு அப்படியே விட்டுறாரு சூர்யா மகாவை. பாவம் என்ன ஆக போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.